உயிரினும் மேலான என் உயிரினும் மேலான என் உயிரை விட மேலான பாட்டாளி சொந்தங்களே, இந்த கூட்டம் ஆயிரக்கணக்கான பொதுக்குழு உறுப்பினர்கள், எண்ண முடியாத அளவுக்கு 7000 8000 பொதுக்குழு உறுப்பினர்கள் இங்கே கூடிய கூட்டம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கூட்டம். இது காசு கொடுத்து கூட்டப்பட்ட கூட்டம் அல்ல, கூட்டி வந்த கூட்டம் அல்ல. அவரவர் சொந்த காசுகளை போட்டு வந்த கூட்டம். இது வல்லவோ கூட்டம், இது வல்லவோ பொதுக்குழு என்று சொல்லுகின்ற அளவிலே பாட்டாளி சொந்தங்கள் இங்கே வந்து குழுமியிருக்கிறீர்கள். பொதுக்குழுவிலே உங்களை பாராட்ட வார்த்தைகளை, நல்ல வார்த்தைகளை தேடிக்கொண்டிருக்கின்றேன். ஆனால் என்னால் முடியவில்லை உங்களை பாராட்ட. எதை சொல்லி பாராட்டுவது? கடந்த காலமும் நீங்கள்தான், நிகழ்காலமும் நீங்கள்தான், எதிர்காலமும் நீங்கள்தான். இங்கே எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய ஓய்வறியா உழைப்பாளி தியாகச்சம்மல் கௌரவ தலைவர் JK மணி அவர்களே, உங்களையெல்லாம் சிரிப்பு கடலிலே, வங்கக்கடல் பக்கத்திலே சிரிப்பு கடல், இங்கே அருள்மொழி, மூத்த அருள்மொழி அவர்கள் சிந்திக்க சிரிக்க நல்ல கருத்துக்களை இந்திய அளவிலே, தமிழக அளவிலே எந்தெந்த கட்சிகள் எப்படி எப்படியெல்லாம் பிரிந்து போனார்கள் என்பதை பற்றியெல்லாம் உங்களுக்கு அவர் சொல்லியிருப்பார், சொன்னார். நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். அந்த வகையில் அவருடைய பேச்சு அமைந்தது. நம்முடைய கௌரவ தலைவர் ஓய்வறியா உழைப்பாளி அவரும் மிக சுருக்கமாக இங்கே பேசினார். அடுத்தது ஆரூர் சட்டமன்ற உறுப்பினர் பேராசிரியர் தீரன், பொதுச் செயலாளர் முரளி சங்கர், சமூக முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் சிவபிரகாசம், ஏனைய மன்சூர், பொருளாளர் மன்சூர், வந்தவாசி துரை எக்ஸ்எம்பி, திருக்கச்சூர் ஆறுமுகம், கோ கணபதி, புதுச்சேரி மாநில அமைப்பாளர் வழக்கறிஞர் சுஜாதா, ஆசிரியர் நெடுங்கீரன், மா அன்பழகன், ஆசிரியர் பரந்தாமன், சோழன்குமார் உடந்தையார், நன்றி சொல்ல இருக்கின்ற மாவட்ட செயலாளர் ஜெயராஜ், தொண்டி ஆனந்தன் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் நிர்வாகிகளே, ஊடக நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, உயிரினும் மேலான, உயிரினும் மேலான, என் உயிரினும் மேலான அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இங்கே படித்த 36 தீர்மானங்கள் இது ஏதோ ஒரு சமுதாயத்துக்கு மட்டும் அல்ல. நீங்கள் பார்ப்பீர்கள், தமிழ்நாட்டில் இருக்கின்ற இப்பொழுது ஜனத்தொகை 8 கோடி இருக்கிறது. 8 கோடி மக்களுக்கான தீர்மானங்கள் தான் இந்த 36 தீர்மானங்கள். ஆக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டுமல்ல, இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கான தீர்மானங்கள். அப்படித்தான் நாம் எப்பொழுதும் பாடுபட்டு வருகின்றோம். பாளையங்கோட்டை சிறையை தவிர எல்லா சிறையும் நான் பார்த்தது ஒட்டுமொத்த ஒரு சாதிக்காக மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற 324 சமுதாயங்கள், தமிழ்நாட்டில் இருக்கின்ற 324 சமுதாயங்களுக்காக நான் தொடர்ந்து பாடுபட்டேன், பாடுபட்டு வருகிறேன், பாடுபட போகிறேன்.